முதல் மாடு இரண்டாவது மாடு ஒரே உரிமையாளர் Pudupatti K Ambal K S P Ganapathi. முதல் பரிசு பெறுவதற்கு ஆதி பாரதியா எண்டிப்பட்டி நல்லூர் தேவரா, துணை சாரதி புதுப்பட்டி பெரியசாமியா, கொட்டகுடியை சேர்ந்த கருப்பு சதீசா.
எழுந்தா மலை போல நடந்தா நதி போல, எழுந்தா மலை போல நடந்தா நதி போல, அந்த ஆகாயம் போல எண்ணாம கொடுக்கும் பொன்னான மனசிருக்கும். என்று மூடாத கோவில் முன்வாச கதவு எப்போதும் திறந்திருக்கும். அந்த வெட்டருவா மீசைக்குத்தான் எட்டூரும் பணிஞ்சிருக்கும். அவ தொட்டு தந்த நெல்லு மணி முப்போகம் விளைஞ்சிருக்கும்.